கார்த்திக் அவங்க ரூம்ல நடந்துட்டே யோசனை பண்ணிட்டு இருக்காரு. ஒண்ணு சிதம்பரம் பேசுனது, அடுத்தது கோகிலா பாட்டி பேசுனது, எல்லாத்தையும் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. உடனே என்ன பண்றாருன்னா பல்லவிக்கு கால் பண்றாங்க. கரெக்டா தீபா ரூமுக்குள்ள வர வராங்க. போன் கால் அடிக்குது. ஐயோ கார்த்திக் சார் தான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனை வச்சுட்டு கிச்சனுக்குள்ள போய் ஹலோ சார் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க வராம வேற ஒருத்தரை அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க. அது சார் அது என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, ஏங்க இப்படி போய் சொன்னீங்க, எதனால இப்படி பண்ணீங்க அப்படின்னு பயங்கர கோவமா பேசுறாரு கார்த்திக். இது உங்களுக்கு தெரியாம நிச்சயமா ரூபஸ்ரீ இது செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களை ஆஃப் பண்ணிருக்கணும், அதுக்கப்புறம் தான் இவங்க இதை செஞ்சிருக்கணும், கரெக்டுங்களா? ஏன்னா உங்களால வரக்கூடிய பெனிஃபிட் அப்படி அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்றாரு. சார் தப்புதான் சார், எனக்கு தெரிஞ்சுதான் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா. சார் நான் நிறைய யோசிச்சேன் சார், அந்த பொண்ணு என்ன மாதிரியே பாடுறேன்னு சொன்னனாலதான் நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓ நீங்க கன்வின்ஸ் ஆனனால என்ன ஏமாத்தலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா சார்? அந்த பொண்ணு பாடினாலும் அந்த சவாலை நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும் சார், அதனாலதான் நான் மறைச்சிட்டேன். ஓகே பல்லவி, ரூபஸ்ரீயும் அவங்க பாட்டியும் இதை செய்யறது எனக்கு புரியுது. ஆனா இவ்ளோ எஃபோர்ட் போட்டு ஒரு பொண்ணை நடிக்க வைக்கிறது இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க. உங்க ஐடென்டிட்டியை திருடுறாங்கன்னு தெரிஞ்சும் நீங்க எப்படி அலோவ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா சிதம்பரத்துக்கு இது இதுல ஏதோ ஒரு லிங்க் இருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுங்க. ஆனா அவங்க கூட சேர்ந்து நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சும் கூட பாக்கலைங்க. ஐயோ சார், சிதம்பரம் இப்படி இன்வால்வ் ஆவார்னு எனக்கு தெரியல சார், இதுல அவருக்கு தொடர்பு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்றாங்க தீபா. சரிங்க இப்போ நான் சொல்றேன், இதுல சிதம்பரத்தோட இன்ஃபுளுன்ஸ் ஏதோ ஒண்ணு ஒரு வகையில இருக்குங்க. இப்பவே அவரு ஜெயிச்சிட்ட மாதிரி கொண்டாடுறாரு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாங்க கார்த்திக். இல்ல சார், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன் சார், நாளைக்குள்ள ஆல்பத்தை முடிக்கணும், நான் சொன்ன மாதிரி செஞ்சாதான் இதை செய்ய முடியும். உங்க மேல இப்பவும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க கார்த்திக். சார் கண்டிப்பா வர்றேன் சார், நாளைக்கு வந்து பாடுறேன் அப்படின்னு தீபா சொல்றாங்க. எங்க உங்களை நம்பலாமா சார்? கண்டிப்பா நம்பலாம் சார், நான் கண்டிப்பா பாட வர்றேன் அப்படின்னு தீபா சொல்றாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா குரலை மாத்தி தான் பேசிட்டு இருக்காங்க தீபா. தேங்க்யூங்க, thank you so much அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு கார்த்திக். கரெக்டா அங்க மீனாட்சி வர்றாங்க. தீபா அப்படின்னு கூப்பிட்டு வர்றாங்க. என்ன தீபா ஒரு மாதிரி இருக்க, நடந்ததெல்லாம் நினைச்சிட்டு இருக்கியா, மனசு கஷ்டமா இருக்கா? எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு தீபா. அந்த ஃப்ராடு என்னதான் கஷ்டப்பட்டு குரலை மாத்தி பேசினாலும் கார்த்திக் அதை கண்டுபிடிச்சிருவாரு. நீ தான் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைத்ததா நினைச்சிட்டு இருந்த, ஆனா இப்ப பாத்தியா நான் பயந்த மாதிரியே ஆயிடுச்சு பாத்தியா அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. ஆமாக்கா நீங்க சொல்றது கரெக்ட் தான்க்கா, எனக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிடுச்சுக்கா, நானே பாடி இருக்கணும்க்கா அப்படின்னு சொல்றாங்க தீபா. ஆமா தீபா, நீ பாடுறது ஒண்ணுதான் சொல்யூஷன், கார்த்திக் ஒண்ணுதான் மைண்ட்ல ஏத்தி வச்சிருக்காரு. இந்த சமயத்துல நான் போய் நான் தான் பல்லவின்னு சொன்னோம்னா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு தான்க்கா நான் சொல்லாம இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க தீபா. அன்னைக்கு கார்த்தி ஏற்பாடு பண்ண ஃபங்க்ஷன்ல பாடினப்போ கார்த்திய உன்னை பார்க்க விடாம பேசி அனுப்பல, அதே மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் பாட வேண்டியதா இருக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணி உன்னை பாட வைக்கலாம்னு நினைச்சுதான் நான் ஒரு ஏற்பாடு பண்ணேன். அந்த ஃப்ராட பாட விடாம தடுக்கிறதுக்காக கார்த்தியோட இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார்ல, அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க.
என்னக்கா நீங்களா இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறாங்க. ஆமா தீபா, இந்த விஷயம் ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா கூட கார்த்திக் வந்து பாட விடாம அவர் பண்ணிருவார்ல, அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுனேன். நீ மட்டும் பாடியிருந்தேன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காருல. ஆமாக்கா, கார்த்திக் சார கோகிலா பாட்டி ஓவரா பேசிட்டாங்க. தீபா நீ வந்து பாடுவேன்னு கார்த்திக் அவ்வளவு நம்பிக்கையோட இருக்காரு, நீ என்ன பண்ண போற? நீ ஒரு முடிவை துணிஞ்சு எடுத்துதான் ஆகணும் தீபா. அக்கா நான் முடிவு எடுத்துட்டேன்க்கா. கார்த்திக் சார் பல்லவி நம்பருக்கு கால் பண்ணாரு, நான் பேசினேன். கார்த்திக் சார் இப்பவே நொறுங்கி போய் தான் இருக்காரு. என்ன ஆனாலும் சரி அவர் கால்ல விழுந்துனாச்சு கதறி அழுதுனாச்சு நான் அவர்கிட்ட உண்மையை சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்க்கா. தீபா என்ன சொல்ற? ஆமாக்கா, அவரு ஜெயிக்கணும், இந்த சவால்ல ஜெயிக்கணும். என்னை ஏத்துக்காட்டியும் பரவாயில்லக்கா, அவர் பாட என்ன அனுமதிச்சா போதும். தீபா நீ புரிஞ்சுட்டு தான் பேசுறியா தீபா? உன்னை ஏத்துக்கிட்டாதான் அவரு பாடவே அனுமதிப்பாரு. அவ்வளோ ஈகோ இருக்கிற ஆளு. இப்போ அந்த சிதம்பரமே அவரு ஈகோவை டச் பண்ணி தானே இப்படி சவால் விட வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. அக்கா எனக்கு புரியலக்கா அப்படின்னு சொல்றாங்க தீபா. தீபா உன்னோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு எனக்கு பயமா இருக்கு தீபா. அக்கா என்ன நடந்தாலும் சரிக்கா, நான் போய் உண்மையை சொல்லிடுறேன்க்கா அப்படின்னு சொல்றாங்க. சரி தீபா நீ உண்மையை சொல்லு, ஆனா இன்னைக்கு சொல்லாத, நீ ஆபீஸ்ல போய் நாளைக்கு சொல்லு அப்படிங்கிறாங்க மீனாட்சி. தீபாவும் ஒரே குழப்பத்துல இருக்காங்க. நீ வீட்டுல வச்சு சொன்னேன்னா கண்டிப்பா கார்த்திக்கு கோவம் வரும். அவரை சமாதானப்படுத்துறதுக்காக நீ பேசுறதுக்கு முன்னாடியே அத்தை கண்டிப்பா வந்துருவாங்க. நீ மனசுல நினைக்கிறத சொல்லவே முடியாது. நாளைக்கு ரெக்கார்டிங் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கப்போ நீ வந்து கார்த்திக் கிட்ட சொல்லு. அப்ப வந்து அவரு உன்னை திட்டுறதுக்கு சான்ஸ் இருக்காது ஆபீஸ்னால. கார்த்திக் மட்டும் கன்வின்ஸ் ஆயிட்டா பிரச்சனை இல்ல, அப்புறம் அத்தை தான், அத்தை கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிக்கா நீங்க சொன்ன மாதிரியே நான் செய்யறேன்க்கா, நாளைக்கு நான் கார்த்திக் சார் கிட்ட சொல்லிக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்றாங்க தீபா. இதை கேட்டுட்டு மீனாட்சி சொல்றாங்க, ஓகே ஓகே நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆபீஸ் காலையில வர்றாரு கார்த்திக். அப்போ ராஜா சொல்றாரு, என்ன மாப்ள பல்லவி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வைக்க சொன்னியே, நீ கூட தனியா வந்திருக்கே மாப்ள. அப்ப கார்த்திக் சொல்றாங்க, பல்லவி நிச்சயமா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனா கார்த்திக் உள்ள போய் உட்கார்றாரு. அடுத்து தீபா கோயிலுக்கு வந்திருக்காங்க. கார்த்திக் சொன்னாரு பாத்தீங்களா, பல்லவி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா பல்லவி வருவாங்கன்னு. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு கடவுளை என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு கார்த்திக் சார், நான் தான் பல்லவிங்கிற விஷயத்த சொல்ல போறேன், என்னோட முடிவை சொல்ல போறேன். கார்த்திக் சாருக்கும் எனக்கும் இருக்கிற பந்தத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீங்க தான் துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க தீபா. அடுத்தது ராஜா கிட்ட ஸ்னேகா கேக்குறாங்க, என்ன கார்த்திக் சார் வந்து இதெல்லாம் ரெடி பண்ண சொல்றாரு, இன்னைக்கு ரெக்கார்டிங் நடக்குமா? ஏன் மேடம் உங்களுக்கு இந்த கொலவெறி? அதெல்லாம் பல்லவி மேடம் வருவாங்க, கண்டிப்பா ரெக்கார்டிங் நடக்கும், நீங்க மத்த வேலைகளை போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு ராஜா. நீ எல்லாம் எனக்கு வேலை சொல்ற, என் நேரம்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க ஸ்னேகா. கோயில்ல சாமி கும்பிட்டு தீபா வர்றாங்க. ஆட்டோல வர்றப்பே தீபா நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு உண்மையை சொல்லியே ஆகணும் கார்த்திக் சார்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஆபீஸ்க்கும் வந்துடுறாங்க தீபா. ஆபீஸ்க்குள்ள வந்துட்டு இருக்கும் போதே சார் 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 இன்னொரு தடவை எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க சார், சாரி சார் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கார்த்திக் சொல்றாரு, நீங்க கேர்லெஸ்ஸா இதை பண்ணிருந்தாங்க கூட நாங்க உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் பண்ணிருப்போம், ஆனா நீங்க மறைக்கிறதுக்காக இதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆஹா என்னடா நம்மளது மாதிரி ஓட்டிட்டு இருக்குதே அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க தீபா என்ன என்னாச்சுடா அப்படின்னு கேட்டு ராஜா வர்றாங்க. நீயே பாரு, ரெண்டல் அக்ரிமெண்ட்னு சொல்லி ஒரு ஃபைலை கொண்டு வந்தாங்க. நானும் சைட் போடலான்னு பாக்குறப்போ அதுல வேற ஒரு ரெண்டு காப்பி கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னது இது அப்படின்னு கேக்குறாங்க. காப்பிரைட் டாக்குமெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க அந்த பிரியாங்கிறவங்க. கார்த்திக் சொல்றாரு, காப்பிரைட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் தான், ஆனா நீங்க எதுக்கு மறைச்சு வச்சு இதுல சைன் வாங்க பாக்குறீங்க, இப்படி பண்றது சரியா அப்படின்னு கார்த்திக் கேக்குறாரு. இது எல்லாத்தையுமே நம்ம தீபா அங்க தூரமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து தெரிஞ்சு போயிருது கண்டிப்பா தீபா கார்த்திக் கிட்ட உண்மையை சொல்ல மாட்டாங்கன்னு. அந்த டாக்குமெண்ட பார்த்துட்டு என்னன்னு கேக்குறேன், என்னமோ கை தவறி வச்ச மாதிரி மேனேஜ் பண்றதுக்காக பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கார்த்திக் சொன்னோன்னே பிரியா சொல்றாங்க, தப்பு தான் சார், நேத்தே சைன் வாங்க வேண்டியது சார், இது ஆக்சுவலா மறந்துட்டேன் சார், அதனாலதான் வந்து இன்னைக்கு வாங்கிடலான்னு கொண்டு வந்தேன் சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, நீங்க மறந்துட்டேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா பார்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன், இப்படி சீட் பண்ற மாதிரி வேலையெல்லாம் ஏங்க பண்றீங்க அப்படிங்கிறாரு கார்த்திக். சார் தப்புன்னு ஒத்துக்கிறேன் சார், அதுக்குன்னு சீட் பண்ற வேலையெல்லாம் சொல்லாதீங்க சார், நான் சீட்லாம் பண்ணல சார் அப்படிங்கிறாங்க பிரியா. கொஞ்சம் நிறுத்துறீங்களா, தெரியாம என்கிட்ட டாக்குமெண்ட்ல சைன் வாங்க வந்திருக்கீங்க, நான் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நீங்க நினைச்சிருக்கீங்க, இதுக்கு என்ன சொல்றீங்க? இதெல்லாம் பார்த்தா தீபாக்கு பிரச்சனை வேறையா இருந்தாலும் கார்த்திக் சார் கேக்குற கேள்வி ஒவ்வொன்னும் என்ன கேக்குற மாதிரியே இருக்கு. சார் எனக்கு வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை சார், அதனால சைன் வாங்காம விட்டுட்டேன் சார், சாரி சார் அப்படிங்கிறாங்க. நீங்க ஒண்ணும் என் சொத்தை எழுதி வாங்குறதுக்காக சைன் வாங்குனீங்கன்னு சொல்ல, கவனிக்காம நான் இப்போ சைன் போட்டிருந்தேன்னா நாளைக்கு நீங்க வேற ஒரு விஷயத்துக்காக என்னை ஏமாத்துறதுக்கு நீங்க என்கிட்ட சைன் வாங்கினாலும் வாங்குவீங்க. கார்த்திக் வந்து இனிமேல் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்னேகா கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கே டெர்மினேஷன் லெட்டரை வந்து எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி சார் அப்படின்னு ஸ்னேகாவும் சொல்லிட்டு இருக்காங்க. சார் இப்படி உடனே வேலையை விட்டு அனுப்பிச்சா என்ன சார் பண்றது அப்படிங்கிறாங்க. த்ரீ மந்த்ஸ் நோட்டீஸோட அவங்களுக்கு சேலரியும் கொடுத்து அனுப்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு கார்த்திக். தீபா நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க, நான் தான் பல்லவியா நடிக்க வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் துரோகின்னு சொல்றாரு பாத்தீங்களா, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது இவங்க சொல்லுவாரு கார்த்திக் அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க தீபா. ஸ்னேகா சொல்லிட்டு இருக்காங்க பிரியா கிட்ட, நீ எதுக்கு பிரியா இப்படி பண்ண, கார்த்திக் சார் டென்ஷன்ல இருக்கும்போது இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ராஜா சொல்றாரு, மேடம் கார்த்திக் சார் டென்ஷனா இருக்கனாலதான் இப்படி கோவப்பட்டாரா, அதெல்லாம் கிடையாது, இது மாதிரி விஷயம்லாம் கார்த்திக் சாருக்கு எப்பவுமே சுத்தமா பிடிக்காது, அவரு எதை வேணாலும் மன்னிப்பாரு, ஆனா இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறதுல அவரு எப்பயுமே மன்னிக்கவே மாட்டாரு. இப்ப மட்டும் இல்ல, அவர் ஸ்கூல் டேஸ்லயே அப்படிதான் அப்படின்னு சொல்லும் போதே யாரோ ஒரு பொண்ணு சொன்னதுக்கே இவருக்கு இவ்வளவு கோவப்படுறாரே கார்த்திக் சார், நானே பல்லவி அப்படி நடிச்சிட்டு இருந்து ஏமாத்துறேன்னு நினைச்சு அவரால் பொறுக்க முடியுமா? நிச்சயமா கார்த்திக் சார் லைஃப்ல எனக்கு இடமே இருக்காது. எவ்வளவு நம்பிக்கையோட அவர் இருந்தாரு, ஆனா இப்படி ஏமாத்த நினைச்சா கண்டிப்பா என்ன அவரோட வாழ்க்கையில இருந்து தூக்கி எறிஞ்சிருவாரு. நான் எவ்வளவு நம்பிக்கையா வந்த கடவுளை இப்படி ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தீபா. இதோட இந்த எபிசோட் முடியுது.